தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்க, இங்கே வாங்க இங்கே வாங்க அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற வசனத்துக்கு சொந்தக்காரர் ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நாள்தோறும் போராடும் போராளிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைக்கு. வாருங்கள் மனம் திறந்து பேசலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னம்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுக்கு ஒரு மனுஷனை பார்க்கணும் அப்படின்னம்னா அது நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சொல்ல ஒரு வருஷம் பிறக்கும் போது ஒரு நல்ல மனிதரை பற்றி பேசி அவர்கிட்ட உள்ள நல்ல குணங்களை எடுத்து நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது பயன்படுமா அப்படின்றது தான். பயன்படும் பயன்படுமான்றதுக்கான கேள்வியே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப தூய்மையான மனிதர் அப்படின்னு தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக ஒரு கோயில்கள்லாம் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயிலில் வந்து அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போது எங்கேருந்து தான் கருடன் வரும் அப்படின்னு தெரியாது. அந்த கருடன் வந்துட்டு தொடர்ந்து அந்த கோயிலோட கோபுரத்தை வந்து வட்டம் இட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இறுதி ஊர்வலம் எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட அந்த உடல் பூத உடலுக்கு மேலே வந்துட்டு அந்த பறந்து வந்துட்டு வட்டமிட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு தெய்வத்துக்கு நிகரான ஒரு தூய்மையான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருக்கும் போது தான் அதுவே வந்துட்டு அந்த இடத்துல வட்டம் இடுது அப்படின்னா ஒரு கோயில் அப்படின்றது ஒரு தூய்மையான இடம், அந்த இடத்துல அந்த அளவுக்கு புனிதம் அப்படின்றது இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு புனிதமான ஒரு மனிதர் அப்படின்றது தான். அப்ப நம்மளும் வாழ்ந்தா இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்றது. அவரோட படத்திலே ஒரு வசனம் வரும், ஒரு பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இறந்த ஒரு ஒரு ஆண்மகன் இறக்குறான் அப்படின்னும் போது அவரோட மனைவி இற அழுதாங்க அப்படின்னம்னா அவருக்கு ஒரு நல்ல கணவராக இருந்திருக்காங்க. பசங்க அழுதா அவருக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருந்திருக்காங்க. அம்மா அப்பா அழுதாங்க அப்படின்னா ஒரு நல்ல மகனாக இருந்திருக்காங்க. அப்போ ஒரு அந்த அவர் இறந்ததுக்காக ஒரு ஊர் மக்களே இருந்தால் அந்த ஊருக்கு ஒரு நல்ல மகனாக இருந்திருக்கான். ஒரு நாட்டுக்கே வந்துட்டா நாடே வந்துட்டு அந்த மனிதர் இறந்ததுக்கு அழுகுது அப்படின்னா அவன் ஒரு நல்ல தலைவனாக இருந்திருக்கான். அப்போ ஒரு நல்ல தலைவர் அவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு. அப்ப நம்மளால இயன்ற உதவிகளை நிறைய பேருக்கு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர்கிட்ட வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அவரோட நிறத்தினால அவரை நிறைய இடத்துல நிராகரிக்கப்பட்டிருக்காரு. அப்ப என் கலர் இப்படி அப்படின்னும் போது நிறைய பேர் நிராகரிச்சிருக்காங்க. இப்போ நான் குண்டா இருக்கேன், நான் வந்து கருப்பா இருக்கேன் அப்படின்னு என்னை நிறைய பேர் நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நான் வருத்தப்படக்கூடாது. அதுக்கும் மேலே தகர்த்து தூக்கி போட்டு எல்லா தடையும் மிஞ்சி எனக்கு திறமை இருக்கு. திறமைக்கும் நிறத்துக்கும் குணத்து அதன திறமைக்கும் நிறத்துக்கும் நம்மளோட உடல் வாகுக்கும் சம்பந்தம் கிடையாது.
திறமை அப்படின்றது அது தனி செக்டரு. அப்போ நம்மளோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு யாரோட டாமினேஷன் இருந்தாலும் நம்ம இதெல்லாம் முன்னேறி நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற பகுதியை நோக்கி போகணும் அப்படின்றத நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்ட நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப மனசு வலிக்கிற மாதிரி நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னம்னா, விஜயகாந்த் ஐயா அவர்கள் யாருக்கும், அதாவது சொல்றது திரைத்துறையில் யாருக்கு எந்த பிரச்சனைனாலும், அதே மாதிரி சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் இறந்த போது களத்தில் நின்று வேட்டி அப்படி மடித்து கட்டு துண்டை தூக்கி அடித்து வழி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு தைரியமான புரட்சியவாதியாக அவர் இருந்தார். அப்போ இன்னைக்கு அவரோட ஒரு இற இறப்பு அப்படின்றது யாராலையும் ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம். அப்போ திரைத்துறை மொத்தம் அப்படி வந்து அவரோட சாவுல கடைசி வரைக்கும் நின்றுக்கணும். யாருமே நிற்கல, எல்லாரும் நான் அங்கே இருக்கிறேன் வீடியோ போடுறான், இங்கே இருக்கிறேன்னு அறிக்கை விடுறான். அப்போ அந்த அளவுக்கு தான் ஒரு மனித உடம்பு அப்படின்றது, மனித உயிர் ஒரு ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் தான் எவனாக இருந்தாலும் செத்துட்டான் நம்மளை பற்றி பார்க்க போகிறான், நம்மளுக்கு இனிமேல் அவனால் ஏதாவது பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு ஒரு அலட்சியம் அப்படின்றது தான் எல்லாருக்குள்ளேயும் வருது. அப்போ நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும். இது இப்படிலாம் விஜயகாந்த் ஐயா நினச்சிருக்க மாட்டாப்புல, அவன் என் சாவுக்கு வருவான், இவன் என் சாவுக்கு வரான், நான் செய்ய வேண்டியதே கடமை அப்படின்றது. அப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு விஷயத்தை இயல்பாக வந்து செஞ்சது யாருன்னா ஐயா கேப்டன் விஜயகாந்த். அதே மாதிரி தான் நம்மளும் எதையும் சுயநலமாக இருக்கக்கூடாது. அவன் நம்மளுக்கு செய்வான், அவனை சந்தோஷப்படுத்த முடியுமா, நம்மளால சந்தோஷப்படுத்துவோம். அவனுக்கு செய்யறதுல நம்மளுக்கு சந்தோஷம் இருக்கா, நம்ம செய்வோம். இவ்வளோதான். இவன் வருவானா அவன் வருவானா, அதான். ஆனால் அதான் உண்மை. இன்னைக்கு பாருங்களேன், அவர் அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். ஆனால் அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு தான் நேரம் இருக்குது. ஏன்னா சுவிட்சர்லாண்டு, லண்டனு, கிண்டனு எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாத்துக்கும் இவரோட ஒரு சாவுக்கு போகிறதுக்காக நம்மளோட அது என்ன சொல்கிறது, இந்த வெக்கேஷனல் டைம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாருமே ஆயிட்டாங்க. அப்போ எல்லாரும் சுயநலவாதியாக ஆயிட்டாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது. இப்படி தான் நிறைய சுயநலவாதிகள் இருப்பாங்க. நம்ம ஆனால் எப்பயுமே வந்து பொதுநலமாகவே இருப்போம், நம்ம சுயநலமாக இருக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம விஷயத்த நம்ம சுயநலமாகவே இருக்கோம், யாரும் தேவையில்லை போயில்லைன்னு அப்படின்லாம் ஒதுக்க முடியாது. நம்மளை விரும்பும் மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் செய்கிறதுக்காக நம்ம செஞ்சிடக்கூடாது. அப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, திரைத்துறையே அவருக்கு துரோகம் செஞ்சாலும் மக்களுக்கு அவர் செஞ்ச விஷயங்களுக்காக மக்கள் கடல் மாதிரி திறந்து வந்து நின்னாம்பா. அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். பத்து பைசா காசு செலவு பண்ணல, யாரையும் கூட்டம் கூட்டுறதுக்கு பிரியாணி கொடுக்கல, சாவுக்கு வாங்கன்னு கோட்டர் வாங்கி கொடுக்கல, நல்லது செஞ்சிருக்காரு. அந்த நல்ல மனுஷனை நான் வந்து பார்க்கணும்ப்பா, எங்கள் வீட்டில் ஒரு ஆள் போன மாதிரிப்பா அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மீடியாக்காரங்களாம் அடிச்சிருக்காங்க. ஏன்டா உங்களால தான்டா இப்படி என் தலைவனோட இதே போச்சு. ஏன்னா அவங்களோட ப்ரொஜெக்ஷன் எல்லாமே தப்பாக இருந்தது. அதனால நிறைய அவரோட இமேஜ் வந்து ஸ்பாயில் பண்ணுச்சு. அப்போ அந்த அளவுக்கு அப்போ நம்ம ஒரு மனிதராக வாழ்கிறோம் அப்படின்னம்னா நல்ல விஷயங்களை நம்ம வந்து பண்ணணும், நல்லதை நோக்கி நம்ம பண்ணணும், யாரை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்போ இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் நம்ம என்னென்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், நம்மளால் ஹெல்ப் பண்ணணும்னு நம்மளுக்கு தோணுது, இல்லை நம்ம ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரோல் மாடல், ஒரு நல்ல மனுஷனை பார்த்து கற்றுக்கணும்பா. அவர்கிட்ட என்னென்ன குணங்கள்லாம் இருந்தது அதை நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மிக்ஸ் பண்ணி நான் அதை சொல்ல நம்மளும் அதை கொஞ்சம் ஆட் பண்ணி அந்த ஹேபிட்டெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னம்னா ஐயா விஜயகாந்தை வந்து நல்ல எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். அதனால் இந்த ஒரு புத்தாண்டு அன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ரெசல்யூஷன் நம்ம எடுக்கணும் அப்படின்னா அவர்கிட்ட அந்த விஷயங்களை இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்து இதை ஒரு ரெசல்யூஷனாக நம்ம இந்த வருஷம் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி பார்க்கலாம். நம்ம உடம்பை பற்றி சொல்கிறாங்களா அதெல்லாம் மேட்டர் இல்லை, என் திறமையை பற்றி நான் காட்டுறேன். நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நான் போகிறேன்னா அதை வந்து எல்லோரும் இது பண்ணுறாங்களா, நான் நல்லது செய்யப்போ எனக்கு இதான் வேலை அப்படின்னு நம்ம செய்கிறோமா? இப்போ நான் தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூபெல்லாம் ஒன்றும் ஓடலை, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காக மாட்டேங்குது, அதெல்லாம் போட்டு ஏன் தம்பி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. எனக்காக நான் வீடியோ போட்டால் பத்து பேர் பார்க்குறாங்களா, அந்த பத்து பேருக்கு நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறேன்னா ரைட்டு. அப்படியே இருக்க மாதிரி இன்னும் பத்து பேர் வந்து திட்டுவான். அது சொல்கிறது ஆனால் சீமான் நிறைய மேடையில் வந்து சொல்லுவாப்புல, அந்த மாதிரி தான் அவங்க திட்டுற சொல்கிறது எல்லாமே சொற்கள் தானப்பா, உன்னை காயப்படுத்துகிற கற்கள் இல்லைல்ல, அப்புறம் ஏன் வருத்தப்படுற அப்படின்ற மாதிரி தான். ஐயா விஜயகாந்த் அவர்கள் ஒரு படத்திலே சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி, இவர் அவர் பேர் என்ன, ஐயா விஜயகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல, அது என்னது, மக்களை வந்துட்டு ஐயா காமராஜர் எப்படி தோக்கடிச்சாங்க, ஐயா கற்கன்னு ஒருத்தர் இருந்தார், அவரெல்லாம் யாருன்னே தெரியாமல் அரசு மருத்துவமனையில் இந்த மாதிரி இருந்தார், இந்த மாதிரி மக்கள் வந்து நன்றி கெட்டவங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாப்புல. அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நான் செய்கிற செய்வேன் அப்படின்றத ஐயா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது மக்கள் நன்றி கெட்டவங்களாம் வந்துட்டு தெரியல, அவர் கூட திரைத்துறையில் இருந்த நிறைய பேர் தான் நன்றி கெட்டவர்களாக ஆயிட்டாங்க அப்படின்றதான். அந்த திரைத்துறை அப்படின்னு நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் அதில் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அப்போ நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னம்னா அந்த விஷயத்தில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நன்றி கெட்டவர்களாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது, நம்ம வேலையை சிறப்பாக செய்யணும் அப்படின்றது தான் நம்ம சொல்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த நல்ல நாளில் அவரை பற்றி நாம் வந்து பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல ரோல் மாடலாக எடுத்து நாளைய தலைமுறைகள் இவரை பற்றி நிறைய தெரிஞ்சிக்கணும். இதை சொல்கிறது அங்கே ஒரு தொண்டர் கூட சொன்னாப்புல, இந்த வரலாற்று புத்தகங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி வரணும். அப்போ தான் என்ன சொல்ல, வரலாற்று புத்தகங்களை சும்மா எவன் எவனையோ படிக்கிறது நம்ம எதுக்கு படிக்கணும், நம்ம ஊரில் உள்ள ஆளுகளை பற்றி நம்ம படிக்கலாமே, தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கூட மாற்றலாம். அதனால் இந்த நல்ல நாள் தொடக்கத்தில் ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு நல்ல ரோல் மாடலாக எடுத்து நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும். எதை பற்றி கவலைப்படக்கூடாது, நம்மளோட லட்சிய கோட்டுக்கு மட்டுமே தான் நம்ம போகணும், நம்மளோட நற்பணிகளை செய்யணும், நாலு பேருக்கு நல்லது செய்வோம்ப்பா, நல்ல மனுஷனாக இருப்போம்பா அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம இந்த வருஷத்தை வந்து தொடங்குவோம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். எல்லாரும் மறக்காமல் Kettai Digital Media சப்ஸ்கிரைப் பண்ணி share பண்ணி உங்களோட பேராதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். மறுபடியும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.